உங்களுக்காக ஏழையானார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உங்களுக்காக ஏழையானார். யார் ஏழையானார்? இயேசு கிறிஸ்து ஏழையானார். எங்கே ஏழையானார்? சிலுவையிலே ஏழையானார். இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதில் வாசிக்கிறோம். செல்வந்தராகிய இயேசு கிறிஸ்து நான் ஏழையாக இருக்கிற நாம் செல்வந்தராகும்படி நமக்காக சிலுவையிலே ஏழையானார். பாவத்திலே நாம் ஏழையாயிருந்தோம். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து பிரஸ்தமாக்கி தன் ரத்தத்தினால் நம்மை பிரஸ்தமாக்கி நம்மை செல்வந்தராக்கினார். பாவத்தை சுமந்து கொண்டபடினாலே அவர் ஏழையானார். சாபத்தை சுமந்து கொண்டு நமக்கு சமாதானத்தை ஆசீர்வாதத்தை கொடுத்தபடினாலே அவர் ஏழையானார். நாம் செல்வந்தராய் மாறினோம். வியாதிகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் சுமந்து கொண்டு அவர் ஏழையானபடினாலே நாம் சுகத்தை பெற பெற்றபடினாலே நாம் செல்வந்தராய் மாறினோம். அவமானத்தையும் நிந்தையும் கேடையும் அவர் சுமந்து கொண்டு ஏழையானார். நமக்கோ மகிமையை கொடுத்து நம்மை செல்வந்தராக்கினார். ஆவிக்குரிய ஜீவியத்திலே நிர்வாணியாக இருக்கிற நாம் நிர்வாணமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் சிலுவையிலே ஆடை இழந்தார். நமக்காக நிர்வாணியாகி அவர் ஏழையானார். நாமும் மீட்பின் ஆடைகளை, நீதியின் ஆடைகளை, பரிசுத்த ஆடைகளை பெற்று செல்வந்தராய் மாறினோம். எல்லாவற்றையும் மேலாக உயிரற்று அந்த நம்மை உயிருள்ளவர்களாய் மாற்றுவதற்காக, ஜீவனை கொடுப்பதற்காக, வாழ்வை கொடுப்பதற்காக அவர் ஜீவனை இழந்து ஏழையானார். நமக்கு உயிரை வாழ்வை கொடுத்து நம்மை செல்வந்தராக்கினார். இப்படி பலவிதமான காரியங்களை சிலுவையில் தான் இயேசு சம்பாதித்து கொடுத்தார். ஆகவே செல்வந்தராக இயேசு கிறிஸ்து சிலுவிலே அவர் ஏழையாகி சிலுவையின் வழியாக ஏழையாக இருக்கிற நம்மை செல்வந்தராய் ஆவிக்குரிய ஜீவியத்தில் மாற்றினார். ஆகவே அவருக்கு எப்பொழுதும் நாம் நன்றி உள்ளவர்களாய் இருப்போம். அவர் நமக்காக ஏழையானதை நாம் நினைவு கூறுவோம், நன்றி கூறுவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.